வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கொள்ளு பயிர் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியான பயிராக இருக்குது. இதில் புரதம், நார்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கொள்ளு பயிறு, கொள்ளு ரசம், இந்த கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகள்லாம் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிக சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு பயிறு இருக்குது. நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே உடல் எடையை குறைப்பதற்கான உணவாக கொள்ளு தானியம் பல பேருக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நீரில் கலந்து குடித்து வருபவர்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு உணவு வேளையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பு சாப்பிட்டு வரும்போது உடல் எடை வந்து விரைவில் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னா இந்த மாதிரி முறைகளில் வந்து கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கொள்ளு பருப்பு உடல் எடையை வந்து குறைச்சி கொடுக்கும். தேவையில்லாமல் உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு கொள்ளு பருப்பையோ கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பு ஆர் கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அது பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். அஜீரணம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். ருசி மிகுந்த உணவுகளை வந்து நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதியில் எரிச்சல், புளித்த ஏப்பம் எல்லாம் ஏற்படும். இது அஜீரணத்திற்கான அறிகுறி. மேலும் வயிற்றில் சாப்பிட்ட உணவுகளை செரிக்க உதவக்கூடிய அமிலங்கள் சரிவர உற்பத்தி ஆகாது. அப்போது சாப்பிட்ட உணவு மீண்டும் தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி வருவது போன்ற உணர்வு அது கொடுக்கும். இதை ஆங்கிலத்தில் ஆசிட் ரீஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள்லாம் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவை சாப்பிடுவதற்கு முன்பாக வெறும் வயிற்றில் வந்து நீங்கள் முளைவிட்ட கொள்ளு பருப்பு அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பை வந்து குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உணவு செரிக்காமல் அஜீரணம் பிரச்சனை ஏற்படுதுங்களா, இந்த மாதிரி பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கிடும். உணவுகள் வந்து செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறிடும். அதனால் உங்களுக்கு அஜீரணம், செரிமான பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் எல்லாம் வலுப்பெறுவதற்கெல்லாம் இந்த வகையில் கொள்ளு பருப்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போவதற்கு, அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் தடுப்பதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் வந்து குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் ஏற்படுவது சகஜமான ஒன்று தான். மனிதர்களினுடைய உடலில் நோய் எதிர்ப்பு திறன் அது வந்து வலுவிழக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து அட்டாக் ஆகும். ஸோ இந்த நோய்களுக்கெல்லாம் மருந்தாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களாம் கொள்ளு ரசம் கொண்டு அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகள், கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது ஜலதோஷம், ஜுரம் எல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்கி அந்த பிரச்சனைகள் விடுபடுவதோடு சீக்கிரமாக அந்த பிரச்சனைகளால் உங்களுடைய உடல் இழந்த அந்த அத்தனை பலத்தையுமே திரும்பவும் மீட்டுக் கொள்ளலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சளி, ஜுரம் இந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு வந்து நீங்கிடும், ஜலதோஷமும் நீங்கிடும். இத்தனை காலமாக சளி, ஜுரம், ஜலதோஷத்தால் எந்தெந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் பலத்தை எப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய பேலன்ஸை வந்து நீங்கள் விட்டுட்டீங்களோ அந்த மாதிரி உங்களுடைய உடல் பலத்தை வந்து திரும்ப மீட்டுக் கொள்ளலாம். இப்போ மாதவிடாய் பிரச்சனை தீர்வதற்கு கொள்ளுப்பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வலியாக இருக்குது. ஒரு சில பெண்களுக்கெல்லாம் இந்த மாதவிடாய் வந்து முறையற்று வருவதோடு அதீத இரத்தப்போக்கும் மிகுதியான வலியும் ஏற்பட்டு அவர்களை வந்து அது வெகுவாக களைப்படைய செய்யும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் வந்து அவதியுறக்கூடிய பெண்கள் வந்து கொள்ளு பருப்பை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட வேண்டும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் வந்து குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களில் அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. இது பெண்களினுடைய மாதவிடாய் காலத்தில் அதீத இரத்தப்போக்கு ஏற்படுவதால் உடல் இழந்த சத்துக்களை ஈடு செஞ்சு மாதவிடாய் ஏற்படும் போது உண்டாகக்கூடிய அதிக எரிச்சல் மற்றும் வலியை வந்து குறைத்து அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட வைக்கும். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு அது கடும் துன்பத்தை கொடுக்கும். இப்போ கொள்ளு தானியங்களை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமலேயே போயிடும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களை இரும்புச்சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள்லாம் அதிகம் இருக்குது. இவை இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய வேலையை வந்து பெருமளவு செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எனவே தினமும் இரவில் சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளு தண்ணி, கொள்ளு பருப்பு வந்து நீங்கள் வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வரணும். சிறுநீரக கற்கள் உங்களுக்கு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி முறையில் நீங்கள் உங்களுடைய உணவுகளில் கொள்ளு தானியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கலாம். உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை வெகு விரைவில் கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கெல்லாம் கொள்ளு பயிறு ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொள்ளு பயிர் எடுத்துக்கலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் பலரும் மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறிகள் தான். மனிதர்களினுடைய உடலில் வயிறு மற்றும் குடல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் குடல் வந்து சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தான் மலச்சிக்கல் அப்படின்றத குறிப்பிடுறோம். ஸோ அப்போ கொள்ளு தானியங்களை நார்சத்து அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கு எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையுமே விரைவில் வந்து தீர்ந்துவிடும். உணவுகள் சாப்பிட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் தேங்காமல் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் நமக்கு அதை வெளியேற்றிக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு தானியமோ கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்போ எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். LDL அப்படின்ற கெட்ட கொழுப்பு அது நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிகிறத முன்னாடியே தடுக்கிறதுக்கும் படிந்திருக்கக்கூடிய ரத்த நாளங்களை கரைத்து வெளியேற்றுவதற்கும் கொள்ளு பருப்பு உதவிகரமாக இருக்குது அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் 2 வேளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவர்களினுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய LDL அப்படின்ற கெட்ட கொலஸ்ட்ரால் சத்துக்கள் வந்து கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய தானியங்கள் இருக்கக்கூடிய அந்த லிப்பிட் அப்படின்ற குறைந்த அளவு கொழுப்பு சத்தால் முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு உடல்நலனை இது பாதுகாக்குது அப்படின்றத குறிப்பிட்றாங்க. இதனால் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவுகளும் இல்லாததால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இதனால் நமக்கு இருக்காது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை விடுபடலாம். கண் நோய்கள் குணமாகுவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். மழை காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸ் ஐ எனப்படும் கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் வந்து பலருக்கும் ஏற்படுது. இந்த நோய் ஏற்பட்டால் கண்களை திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் எரிச்சல் வந்து கண்களில் ஏற்படும். கொள்ளு தானியத்தை ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே இருக்குது இதில் வந்து. ஸோ அதனால் இதை நீங்கள் கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறவங்களாம் இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ணம் நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து உங்களுடைய கண்களை கழுவி வந்தீங்கன்னா கண்களினுடைய எரிச்சல் நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் ஏற்படுத்திருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிந்து மிக விரைவில் வந்து கண்கள் நலம் பெறும். ஸோ அதனால் அந்த கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். நீரிழிவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியம் வந்து இருக்குது. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையும் குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் கொள்ளு தானியங்களில் அதிகம் நிரம்பியிருக்கு. கொள்ளு சூப்பு அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தினமும் ஒரு முறை அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு நார்சத்து அதிகம் கிடைக்கப்பெற்று அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலினுடைய சுரப்பு அதிகரிக்கப்பட்டு சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அவங்க சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கெல்லாம் கொள்ளு தானியங்களும் கொள்ளு பருப்பால் அந்த செய்யப்படக்கூடிய சூப்பு அல்லது உணவுகள், சூடான உணவுகளும் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மனிதர்களுக்கு வந்து ஊட்டச்சத்தை பல வகையில் அளிக்கக்கூடிய தானியங்களில் வந்து பல பேரும் வந்து பிரபலமாக அறியக்கூடிய கொள்ளு பருப்பு இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப உடல் உறுதி பெற்று ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் தான். ஏன்னா குதிரைகளுக்கெல்லாம் கொள்ளு பருப்பு தான் உணவாக கொடுக்கப்படுது. இப்போ அந்த கொள்ளு தானியத்தை அவங்க குதிரை வந்து எடுத்துக்கொள்ளும்போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது செயல்படும். அதே போல் தான் மனிதர்களுக்குமே நிறைய ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும். பழங்காலம் முதலே மருத்துவ குறிப்புகளில் கொள்ளு பருப்பு பல நோய்களுக்கு மருந்தாக இருக்கும்ன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் தொடர்ந்து கொள்ளு பருப்பை எடுத்துக்கொள்ளுங்க. கொள்ளு பருப்பால் செஞ்சப்பட்டிருக்கக்கூடிய சூப்பு, சூடான உணவுகள் இதெல்லாமே எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் மட்டுமே பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.